என்னத்துக்காக ஊர்ந்து போகுது? ஏவலை கெடுத்ததுக்காக போகுது. சரி, இப்படி மண்ணோட உரசிக்கிட்டு போத மண்ணை திங்கிட்டு போல இருக்கு. அப்ப கடவுள் சாபம் கொடுத்தாருன்னு உனக்கு ஓடி இருக்கு கற்பனை. இவன் எழுதிட்டான். கர்த்தர் சொன்னாராம், பாம்பை பார்த்து சொல்றாரு, நீ உன் வயிற்றினாலேயே நகர்ந்து உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் மண்ணை தின்பாய். நான் கேட்கிறேன், பாம்பை விடுங்க, ஏன் மண்புழு ஏன் தரையில உருந்து உருந்து போகுது? அது என்ன பாவம் நினைச்சு பாம்பு தானே கெடுத்துச்சு. இன்னும் ஏராளமான உயிரினங்கள் தரையில ஊர்ந்து ஊர்ந்து மண்ணுல நகர்ந்து போகுது, அதுக்கு என்ன அது என்ன சாபத்தினால உண்டானது? கேட்கவே பைத்தியக்காரத்தனமா இல்ல? கர்த்தருடைய வேதம் பொழுது போகாம அந்த காலத்துல சின்ன பிள்ளைகளுக்கு கதை சொல்லுவோம். அந்த மாதிரி நான்லாம் என் மகனுக்கு இந்த மாதிரி கதை சொல்லுவேன். ஒரு அணில் இருந்தா அணில வண்டி செஞ்சு ஓட்டினாங்களாண்டு அணி பிள்ளையில வண்டி செய்ய முடியுமா? சின்ன பிள்ளைகளுக்கு தோதோ ஒரு கதை சொல்லுவோம். இந்த பாம்புக்கு ஒரு கதை, ஏன் மூணு வரி விழுந்திருக்குன்னு கேட்டா எங்க அம்மா எனக்கு சின்ன பிள்ளைகள் சொல்லுவாங்க, அணிலுக்கு ஏன் மூணு வரின்னா ரசூல்லாவுக்கு தாகமா இருந்துச்சான், அப்ப வந்து இந்த அணில தண்ணி கொண்டே கொடுத்துச்சான், ரசூல்லா மூணு வரலால தடை விட்டாங்கன்னா அதான் அந்த மூணு கோடுன்னு எங்க அம்மா சின்ன பிள்ளைங்க எனக்கு சொல்லுவாங்க. அவர் தான் நான் சொல்லணும் அதுக்கு தான் கதைகள் கொஞ்சம் வேற தமாசுக்கு இந்த மாதிரியான ஒரு கதையில சேர்க்கலாம். எங்க அம்மா எனக்கு சொல்லி தந்த இந்த மாதிரி ஒரு தமாசுக்கு ஒரு பொழுதுபோக்கு கதையாக சேர்க்கலாமே தவிர நெசம்னு சேர்க்க இயலுமா? இது போய் வேணும், கடவுளுடைய வேணும். கேளு, இன்னொன்னு கேளுங்க. அதாவதுங்க, யாக்கோபு ஒரு ஆள், யாக்கோபு தான் இஸ்ரவேல். யாக்கோபு அலைஹிஸ்ஸலாம் இஸ்ரவேல்னு சொல்லுவாங்க, அவர் தான் எல்லாத்துக்கும் தலைவர். அவருக்கு ரெண்டு புள்ள, ஈசாக்கு, ஈசாக்குன்னா இஸ்ஹாக்கு நம்ம சொல்லக்கூடியவங்க. அவருக்கு ரெண்டு புள்ள, ஒரு புள்ளைக்கு பேர் யாக்கோபு, ஒரு புள்ளைக்கு பேரு ஏசா. இந்த யாக்கோபும் ஏசாவும் அண்ணன் தம்பி ரெண்டு பேர். இவர் என்ன பண்ணிட்டாருன்னு கேட்டா, ஏசாவுக்கு கொஞ்சம் கையில எல்லாம் முடி இருக்குமா, ஏசாங்கிற ஆளுக்கு கையில எல்லாம் முடி இருக்குமா, மேனில எல்லாம். யாக்கோபுக்கு இந்த மாதிரிலாம் முடி இருக்காதாம். ஈசாக்கு கண்ணு தெரியாத காலமா போச்சு. கண்ணு தெரியாத வயசான காலத்துல இந்த யாக்கோபு இருக்கிறாரே, அதாவது இஸ்ரவேல், இந்த யூத இனத்துக்கெல்லாம் தலைவர், அந்த ஆள் யாக்கோபு என்ன பண்றாரு, தந்தைகிட்ட வந்து அவருடைய ஆசையை பெறுறதுக்காக வர்றாரு. தந்தை வந்து ஏசாவுக்கு தான் அந்த ஆசையை கொடுக்கறதுக்காக வச்சிருந்தாராம். அதுக்கு ஏமாத்தி வாங்குறதுக்காக இவர் என்ன பண்றாரு, ஒரு ஆட்டு தோலை எடுத்து போத்திக்கிட்டு வர்றாரு. தந்தைகிட்ட வர்றாரு. வந்து அவருக்கு சில பொருள்களை கொடுத்து ஆசீர்வதிக்க சொல்றாரு. அவர் கண்ணு தெரியாம மனுஷன் தானே, நீ யாரான்னு கேட்கிறாரு. நான் தான் ஏசாங்கிறான். குரல் ஏசா மாதிரி இருக்குது, உடம்பு வந்து உடம்பு ஏசா மாதிரி இருக்குது, குரல் யாக்கோபு மாதிரி இருக்குன்னு ஒரு உடம்பு தடவி பார்க்கிறாரு. உடம்புல ஆட்டுத்தோல் போட்டிருந்தாரா இல்லையா, அதனால முடி முடியா தெரிஞ்சிருக்கு. இதை கண்டு அவர் ஏமாந்துட்டாருன்னு சொல்லுது. நான் கேட்கிறேன், படிச்சு காட்டுறேன் பாருங்க. அப்பொழுது ஈசாக்கு யாக்கோபிடம், என் மகனே, நீ என் குமாரனாகிய ஏசாதானோ அல்லவோ என்று நான் உன்னை தடவி பார்க்கும்படி கிட்டவா என்று சொல்ல, யாக்கோபு தன் தகப்பனாகிய ஈசாக்கின் கிட்டே போனான்.
அவன் இவனை தடவி பார்த்து சத்தம் யாக்கோபின் சத்தம், கைகளோ ஏசாவின் கைகள் என்று சொல்லிக் கொண்டான். சொல்லிக்கிட்டு ஆசீர்வாதம் வழங்கிட்டான். நான் கேட்கிறேன், என்னதான் ஒரு மனுஷனுக்கு மேனியெல்லாம் முடி இருந்தாலும் ஆட்டு முடி மாதிரியா இருக்கும். நான் கேட்கிறேன், தடவி பார்த்தா ஆட்டுத்தோடு அது அப்படி முடி இருக்குமா? என் கையில தான் முடி இருக்குது. அதிகமான முடி உள்ள ஒரு ஆள் யாராச்சும் வாங்க, ஆட்டுத்தோல் மாதிரி முடி இருக்குமா? அட என்னன்னா கண்ணை வந்து போயிட்டானு தடவி பார்த்தா ஆட்டுத்தோல் இது மனுஷன் தோல் இதுன்னு தெரியாதா? இவன் அவர் நபி தீர்க்கதரிசி, ஈசாக்கு ஒரு தீர்க்கதரிசி, இந்த யாக்கோபு ஒரு தீர்க்கதரிசி, இந்த யூத கூட்டத்துக்கெல்லாம் அப்ப தலைவர். இந்த ஆளு ஒரு பிராடு கேஸா இருக்காரு, அந்த ஆளு ஒன்னா நம்பர் ஏமாளியா இருக்காரு. பாருங்க, என்ன கொஞ்சம் நம்புற மாதிரி இல்ல. ஆட்டுத்தோலை போத்திட்டு போய் தடவி பார்த்தோன்னே அந்த ஏசா கை மாதிரி தெரிஞ்சு செத்து போன ஆட்டுத்தோலத்துக்கு போத்துனா அந்த தோலை தடவி பார்த்தா இது மனுஷன் தோல் இல்ல, போத்திக்கிட்டு வந்திருக்கான்னு தெரியாதா? அதை குறைஞ்சபட்சம் சத்தம் யாக்கோபு சத்தம் வழங்கிருக்கல அந்த மண்ணாங்கட்டிக்கு. அந்த நேரத்துல சுதாரிக்க வேணாமா? சத்தம் வேற வித்தியாசமா தெரியுது, ஏசா சத்தம் இல்ல. அப்ப தடை படை ஒழுங்கா சொல்ற சத்தம் வேற மாதிரி இருக்கு அப்படின்னு கொஞ்சம் ஒழுங்கா பரிசு பார்க்க கூடாதா? அந்த ஆள் ஏமாந்து போய் இவருக்கு ஆசி வழங்கினார். இது இறைவேதம், இதாங்க இறைவேதம். அது மாதிரி கற்பத்துல சண்டை போட்டு, கற்பத்துக்குள்ள வயிற்றுக்குள்ள உட்கார்ந்து பிள்ளைங்க சண்டை. யாரு? இந்த ரெண்டு இந்த ரெண்டு தான். யாரு? இந்த யாக்கோபு ஈசாவுனா வயிற்றுக்குள்ள இருந்தவர் சண்டை போட்டுக்கிட்டாங்க. கற்பத்தில் இருவரும் இருந்த சமயத்தில் ஒருவரோடு ஒருவர் சண்டை போட்டுக் கொண்டதாகவும், முதலில் கற்பத்தை விட்டு வெளியேறிய குழந்தையின் காலை பிடித்து இரண்டாம் குழந்தை பிடிச்சி இழுத்து. அட இருக்குங்க, எடுத்து பாருங்க, ஆதி ஆகமம் இருபத்தஞ்சு இருபத்தி ரெண்டு படிங்க. கதை விட்டுருக்கான், இது வேதம்.
இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு.
இருபத்தி ரெண்டுல இருந்து இருபத்தி ஆறு வரைக்கும்.
அவள் கர்ப்பத்திலே பிள்ளைகள் ஒன்றோடொன்று மோதிக்கொண்டிருந்தன. அப்பொழுது அவள், இப்படியானால் எனக்கு எப்படியோ என்று சொல்லி கர்த்தரிடத்தில் விசாரிக்கும்படி போனாள். அதற்கு கர்த்தர், இரண்டு ஜாதிகள் உன் கர்ப்பத்தில் உண்டாயிருக்கிறது, இரண்டு வித ஜனங்கள் உன் வயிற்றிலிருந்து பிரியும். அவர்களில் ஒரு ஜனத்தார் மற்ற ஜனத்தாரை பார்க்கிலும் பலத்திருப்பார்கள், மூத்தவன் இளையவனை சேவிப்பான் என்றார். பிரசவ காலம் பூரணமான போது அவள் கர்ப்பத்தில் இரட்டை பிள்ளைகள் இருந்தது. மூத்தவன் சிவந்த நிறமுள்ளவனாயும் சர்வாங்கமும் ரோம அங்கி போர்த்தவன் போலவும் வெளிப்பட்டான். அவனுக்கு ஏசா என்று பெயரிட்டார்கள். பின்பு அவன் சகோதரன் தன் கையினாலே ஏசாவின் குதிங்காலை பிடித்துக் கொண்டு வெளிப்பட்டான். அவனுக்கு யாக்கோபு என்று பெயரிட்டார்கள். இவர்களை அவள் பெற்ற போது ஈசாக்கு அறுபது வயதாயிருந்தான்.
சரி, அது இருக்கட்டும். இந்த மாதிரிலாம் இருக்குதுங்க. இதை விட்டுருவோம். ஏதோ ஒரு நபிக்காக வேண்டி, ஒரு நபி, ஒரு நல்ல ஒரு தீர்க்கதரிசி, ஏதோ ஒரு முன்னறிவிப்புக்காக வேண்டி இப்படி ஏதோ ஒரு அதிசயமா நடந்திருக்குன்னு வேணா சொல்லிட்டு போறோம். சரி, அது நடந்திருக்குன்னு. விபச்சாரத்துல உள்ள ஒரு பொம்பளைக்கு இது மாதிரி நடந்திருக்கு, அது நமாஸ். இதாவது ஒரு நபி, ஒரு முன்னறிவிப்பு, அதை சரி விட்டுருவோம். நான் ஏற்கனவே சொன்னனா இல்லையா, மாமனாரு கூட போய் ஒரு பொம்பளை அந்த கதை இருக்கா இல்லையா? அந்த பொம்பளைக்கு ரெண்டு பிள்ளை பிறகு தாமார் இயேசுடைய பாரம்பரியத்தில் வரக்கூடிய அந்த பொம்பளை. அது பாருங்க, அவளுக்கு பிரசவ காலம் வந்த போது அவள் கர்ப்பத்தில் இரட்டை பிள்ளைகள் இருந்தன. அவள் பிரசவிக்கும் போது ஒரு பிள்ளை கையை வெளியே நீட்டியது. அப்பொழுது மருத்துவச்சி அதன் கையை பிடித்து அதில் சிவப்பு நூலை கட்டி இது முதலாவது வெளிப்பட்டது என்றார். அது தன் கையை திரும்ப உள்ளே வாங்கிக் கொண்ட போது அதன் சகோதரன் வெளிப்பட்டான். அப்பொழுது அவள் நீ மீறியதென்ன என்று சொன்னால். ஆதியாகமம் முப்பத்தி எட்டு இருபத்தி ஏழுல இருந்து முப்பது வரைக்கும். இப்ப நீங்க பாருங்க, வயிற்றுல ரெண்டு குழந்தை இருக்குங்க. நல்லா கவனிக்க வேண்டிய விஷயம். முத முதல்ல ஒரு கை வெளியே வருதுங்க. கை வெளியே வந்தா ஒரு மருத்துவர் என்ன செய்வா? ஒரு மருத்துவர் என்ன செய்வா? கை வெளியே வந்தா பதறுவா. ஏன்? தலைதான் முதல்ல வெளியே வரணும். இவனு கேட்கறதுக்கு சும்மா இருக்கலாம். ஒரு மருத்துவச்சிக்கு கை வெளியே வந்துச்சுன்னா இது சுகப்பிரசவம் இல்ல, ஆள் க்ளோஸ் ஆயிரும். அந்த அந்த காலத்தை அறுத்து கொடுத்து எடுத்துருவான். அந்த காலத்துல முறை பிரகாரம் தலை முத வரணும். அப்பதான் அந்த குழந்தை ஒழுங்கா டெலிவரி ஆகும். ஒரு கை இப்படி வெளியே வந்துச்சுன்னா எக்கு தப்பா சிக்கிக்கிறோம், குழந்தை வெளியே வராது. இந்த மாதிரியான கட்டத்துல இவன் சிவப்பு நூலை எடுத்து கட்டா வருது. மருத்துவ கையை நீட்டின உடனே ஒரு சிவப்பு நூலை எடுத்து இது முதலில் வெளிப்பட்டது. இது என்ன கணக்கு எடுக்கிற சென்சார் இருக்கிற நேரமா? இது சென்சஸ் இருக்கிற நேரமா? மூளை குழந்தை பிறக்குமா பிறக்காதாண்டு ஆபத்தான நேரத்துல உட்கார்ந்துகிட்டு சிவப்பு நூலை கட்டி இது முதலில் வெளிப்பட்டதுன்னாலாம். அது உள்ள இழுத்துக்கிட்டா கைய கையை இழுத்த உடனே அடுத்தாப்புல இருந்துச்சு குழந்தை, அது திடீர்னு வெளியே ஓடியாந்துச்சா முந்திக்கிட்டு. இன்னொன்னு நான் கேட்கிறேன், ஒரு குழந்தை கற்பார வாசல் வரைக்கும் வந்து அடைச்சிருச்சு, இன்னொரு குழந்தை பின்னாடிதான் இருக்குது. கையை விட்டு வெளியே எடுத்துட்டா கூட வந்துட முடியுமா? இந்த கற்ப அறைங்கிறது தமுக்கம் மைதானமான்னு கேட்கிறேன், அல்லது ராஜமஹாலை கல்யாண மண்டபமா? என்ன இது விளையாட்டா இருக்குது? இது கையை எடுத்தோம்னா அது வந்து குதிச்சுட்டான். ஆக நம்ப முடியாத சமாச்சாரம் இதெல்லாம். இது போய் வேதம்னு சொல்லி இதை போய் படிச்சுக்கிட்டு இதெல்லாம் படிச்சா இருக்கிற மூளை அவுட்டா போயிடும். இதெல்லாம் நம்பி நம்பி இப்படி இருக்குமோ அப்படி இருக்குமோன்னு சொல்லி நம்ப ஆரம்பிச்சா இந்த பதினஞ்சு நாள் நான் பட்ட பாடு, பதினஞ்சு நாள் தான் இதுக்கு ஒதுக்குனேன் முழுமையா. பதினஞ்சு நாளைக்கு நான் பட்ட பாடு என்கிட்ட இருந்த மண்டையெல்லாம் காஞ்சி போச்சு, மூளையெல்லாம். இதை படிச்சு படிச்சே காஞ்சி போச்சுங்க. இது வேதம், இதை உட்கார்ந்து படிக்க வேண்டி இருந்துச்சு. என்ன செய்ய தலை இருக்காது. சரி, அதுக்கப்புறம் இன்னும் கேளுங்க, வேதத்தை கேளுங்க. ஏசா எப்படி அவர் தான் ஏசா, யாக்கோபுடைய அண்ணன் இருக்கார்ல, அண்ணன் தம்பி ஏசா இருக்கார்ல, ஏசா என்பவன் யாக்கோபுக்கு தனது புத்திர பாக்கியத்தை அப்பத்துக்கும் பருப்பு குழம்புக்கும் விற்று விட்டான். ஏசாங்கிற ஆளுக்கு புத்திர பாக்கியம் ஒண்ணு இருந்துட்டான், அத அப்பத்துக்கும் பருப்புக்காக வேண்டி யாக்கோபுக்கு வித்துட்டானோ. அது ஏன்னா புத்திர பாக்கியங்கிறது விற்கிற பொருளா? அதை எப்படி விற்க முடியும் புத்திர பாக்கியத்தை கொண்டு போய்? அல்லது அதுக்கு வேற ஒரு மாதிரியான அர்த்தமா?
புத்திர பாக்கியத்தை விற்கிறதுங்கிறதுக்கு வேற ஒரு மாதிரியான அர்த்தம். அப்படிதான் கொடுக்கணும். வேற என்ன செய்யறது? அப்படித்தான் கொடுக்கணுமே தவிர இது கடவுள் வேதமா? புத்திர பாக்கியத்தை கொண்டு அந்த படப்பு கொடு, நான் என் புத்திர பாக்கியத்தை தந்துடுறேன். பிள்ளை பெற பாக்கியம்ங்கிறது என்னன்னு விளங்குற போட்டு பைத்தியம் விளையாண்டுறது உனக்கு இருக்கிறது மாதிரி இன்னும் கேளுங்க. அப்படி வருதுங்க. கடவுள் பேரால ஏமாத்தமா ஆத்திரம் வருதுன்னா ஐயா மேல எனக்கு ஒண்ணுமே கிடையாது. ஐயா அவர்களும் ஏமாற்றப்பட்டிருக்கிறார். நான் சொல்றேன், அதன் மீது சிரிக்க சொல்லல. ஐயா ஒத்துக்கிட்டாங்க பல விஷயங்கள் எனக்கு இப்பதான் தெரியுது. ஐயா அவர்களுக்கு சின்ன வயசுல எப்படியோ இதுல பக்தி ஊட்டப்பட்டதுனாலையும் தான் ஒரு கிறிஸ்துவன் கிறிஸ்துவன் கிறிஸ்துவங்கிற ஒரு சிந்தனை வந்துட்ட காரணத்தினாலையும் இது பரிசுத்தம் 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 சொல்லி சொல்ல காரணத்தினாலையும் சைக்காலஜிக்கலா ஒரு பக்தி அவருக்கு வந்துருச்சு. அவரே படிச்சு பார்க்கறது. எதை படிப்பாங்க? பொதுவாங்க தேவையானதான் படிப்பாங்க. தேவையான விஷயங்கள் ஐயா எடுத்து பார்த்திருக்காங்க, அவ்வளவுதான். இதையெல்லாம் பார்த்தா அவருடைய சிந்தனைக்கு இதெல்லாம் ஒத்துக்கவே முடியாது. அவருடைய ஃபார்வர்டான அந்த சிந்தனைக்கு மத்தியில என்னடா இப்படிலாம் இருக்குது அப்படி நினைச்சுக்கிட்டு அவங்க பாக்குறது இல்ல, இதையெல்லாம் தேடுறதும் இல்ல. அவங்க இருபத்தி நாலு முப்பது பத்து பன்னெண்டு இருபத்தி நாலு இப்படி சொல்லி கொடுப்பாங்க. அதுகளை மட்டும் படிக்கிறது, முக்கியமான சங்கீதங்கள் மாதிரி உள்ள சில போதனைகளை படிக்கிறது. ஐயா அவர்களே நியாயமான உணர்வோடு படிச்சு பார்த்து.